நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம் இன்ஜின் ஆயில் கூலர் வந்து என்னென்ன வேலை பார்க்குது, அதோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படிங்கிறத. பட் அதோட சிம்டம்ஸ் ஃபெயிலியர் ஆயிருச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல தான் காட்ட போறோம். இங்க வாங்க லைவா பார்த்துடலாம். இதான் coolant ரிசர்வாயருங்க. இதுக்குள்ள பாருங்க, ரேடியேட்டர் கேப்ல ஆயில் தெரியுதா? இதே மாதிரி இங்க உள்ள பாருங்க, உள்ளுக்க பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா coolant இல்லைங்க. கிளியரா பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த என்ஜின் ஆயில் மிக்ஸ் ஆயிருக்குதா? இதனால என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம்னா, இனிஷியலா இந்த வ- இதுல ரெண்டு வால்வு இருக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, high pressure valve, low pressure வால்வுன்னு. இந்த வால்வ் வந்து ஏன்னா கூலண்டோட ப்ராப்பர்ட்டி வேற, விஸ்காசிட்டி, டென்சிட்டி எல்லாமே. ஆனா இன்ஜின் ஆயிலோட விஸ்காசிட்டி, டென்சிட்டி, பாயிலிங் பாயிண்ட் இது எல்லாமே ரெண்டுமே டோட்டலா சேஞ்ச் ஆயிருங்க. இந்த வால்வ் ஜாம் ஆகுறதுக்கு பாசிபிள் இருக்கு. சேம் டைம் நம்ம ரேடியேட்டர் இருக்கு இல்லையா, ரேடியேட்டரோட கோர்ல பிளாக் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா கோர் வந்து சின்னது பார்த்தீங்களா. இந்த இன்ஜின் ஆயில் வந்து இதோட விஸ்காசிட்டி வந்து நம்ம கூலண்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகங்க. ஸோ அது அந்த கோரோட வால் இருக்கு இல்லையா, சைடு வால், அந்த சைடு வால்ல ஒட்டிட்டு இருந்து பிளாக் ஆகுறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குதுங்க. ஸோ இப்போ இந்த இன்ஜின் ஆயில் கூலண்டை வந்து இன்ஜின் ஆயில மிக்ஸ் ஆகுறதுக்கு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இன்ஜின் ஹெட் கேஸ்கெட்னு சொல்லுவாங்க. ஆனா இன்ஜின் ஆயிலும் கூலண்டும் ஹெட் கேஸ்கெட் இல்லாம ஒரு இடத்துல மீட் ஆகுது அப்படின்னா இன்ஜின் ஆயில் கூலர் தாங்க. ஸோ அதுல ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி கூலண்ட்ல ஆயில் மிக்ஸ் ஆகும். இதே ஆயில்ல coolant மிக்ஸ் ஆகுது, டிப்ஸ்டிக் இந்த டிப்ஸ்டிக் இருக்கு இல்லையா, இன்ஜின் ஆயில் செக் பண்ற டிப்ஸ்டிக், இதை வெளியே எடுக்கிறப்போ இதுல வந்து coolant மிக்ஸ் ஆகிருக்குது அப்படின்னா ஒயிட் கலர்ல இருக்குங்க, பால் மாதிரி. அந்த மாதிரினா அது வேற ப்ராப்ளம். பட் இங்க coolant ரிசர்வயர்ல ஆயில் மிக்ஸ் ஆகிருக்குது அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நீங்க வந்து இன்ஜின் ஆயில் கூலர் தாங்க. ஏன்னா ஹெட் கேஸ்கெட் அப்படின்னா இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாயிருங்க. ஸோ ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணலாங்க. இதை இனிஷியலா கண்டுபிடிச்சதுனால நம்ம ஆயில் கூலர் மட்டும் தாங்க ரீப்ளேஸ் பண்ண போறோம். இதை ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பாத்துடலாங்க.